அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். தனியா 90 ஆண்டுகள் கைதியை போல பாலைவனத்தில் இருந்தவர் இன்றும் நிலைத்திருக்கிறார். அக்காலகட்டத்தில் எகிப்தில் வாழ்ந்த ஒருவனுடைய பெயர் கூட இந்த உலகில் நிலைத்திருக்கவில்லை. ஜோரா கரங்களை தட்டலாமா? எவ்வளவு ஒரு ஆழமான செய்தி பாருங்க. கடவுளை நம்பி உலகத்தை வெறுத்து வாழ்ந்தவர் இன்றும் நிலைத்திருக்கிறார். எங்கோ பிறந்தவர் நம்ம ஊர்ல வந்து இன்னைக்கு நம்மளுடைய பாதுகாவலராக குடிகொண்டு நிலைத்திருக்கிறார். உலகை நம்பி அவரது காலத்தில் வாழ்ந்த எகிப்தியர்கள் எல்லாரும் மண்ணோடு மண்ணாய் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ரொம்ப ஆழமான செய்தி அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய புனிதர். அதனாலதான் நேற்று நைட் அவருடைய வாழ்க்கைய அப்படியே படிக்கிறப்ப ஒவ்வொரு விஷயத்திலையும் எவ்வளவு எவ்வளவு ஆழமான செய்தியை வந்து அவரது வாழ்வு தாங்கி இருக்கிறது பாருங்க. 15 வயது நிரம்பிய போது அப்போது இருந்த மன்னன் கொடுமை செய்கிறான் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக. தாய் தந்தையை இழந்து போறார், அனாதையாயிட்டார். ஆனா நம்மள அனாதையா அவர் விடலையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 15 வயதிலே அப்பா அம்மாவை இழந்துட்டாருங்க நம்ம புனிதர். சொந்தக்காரனே, சொந்த மைத்துனனே காட்டி கொடுக்கிறான் மன்னன்ட்ட போய். இவங்கெல்லாம் கிறிஸ்துவங்க பின்பற்றாங்க, இந்த இவர் தான் வனத்து சின்னப்பர், இவரையும் பிடிச்சி கொல்லுங்கன்னு சொல்லி காட்டி கொடுக்க துணிகிறார், துடிக்கிறார். உடனே இவர்களை எல்லாம் விட்டு விட்டுதான் அவர் மறைவான ஒரு இடம் போகிறார். காசி ஆனந்தன், இலங்கை தமிழர், அருமையான ஒரு கவிதை எழுதினார். நிறைவாகும் வரை மறைவாயிரு. நெஞ்சத்துல எழுதி வச்சுக்கணும். நிறைவாகும் வரை உன் வாழ்வில் மறைவாயிரு. எல்லாம் ஒரு நாள் வரும், போய் மறைந்து போகிறார். கொஞ்ச நாள் கழிச்சு அரசன் இறந்து போகிறான் செய்தி வருகிறது. திரும்ப வந்து நாட்டுக்கு போலான்னு பாக்குறார். இல்லடா அப்பா, நான் கடவுளோடவே இந்த காட்டிலே நான் தங்கி விடுகிறேன். தனியாக தனியாக. மூன்றே மூன்று விஷயங்கள் 90 ஆண்டு அளவும் இந்த புனிதர் கண்டது மூன்று தான். ஒன்று, பக்கத்துல இருந்த ஒரு ஓடை, அந்த ஓடையில தண்ணி போய் குடிச்சுக்குவார். அப்புறம் ஆடை, ஓடை இருந்தது, ஆடைக்கு எங்க போவார்? பக்கத்துல ஒரு பேரிச்ச மரம், அந்த மரத்தின் இலைகளை வைத்தே அப்படியே கட்டிக்கிட்டார். 90 ஆண்டு யோசிச்சு பாருங்க. ஒரு பொங்கல் துணி இல்லை, ஒரு கிறிஸ்துமஸ் துணி இல்லை, ஒரு ஈஸ்டர் துணி கிடையாது, ஒரு பிரியாணி கிடையாது, எதுவுமே தான் நினைத்தபடி இல்லாத ஒரு வாழ்வில் கடும் தவம். அன்புக்குரியவர்களே, ஜெபம் மட்டும்தான், நானும் என் ஆண்டவரும் மட்டும்தான். இப்படி ஒரு வாழ்க்கை எந்த மனிதருக்கு கொடுத்திருப்பார்? ஒவ்வொரு நாளும் கடவுள் அவரை படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்க போது கடவுளுடைய மனம் எவ்வளவு துடித்திருக்கும். பிள்ளைய போர்டிங்ல விட்டுட்டு நம்ம இங்க வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்றோம்? ஒரு கறி எடுக்கிறதுனா சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறோம் அப்பா அம்மா, இல்லையா? என்னம்மா ஏங்க சாப்பிடுங்க நல்லா. இல்ல ஃபாதர், அவன் அங்க போர்டிங்ல என்ன பண்றானு தெரியல. அப்பா அம்மா உங்களுக்கெல்லாம் ஜோரா கரங்களை தட்டலாமா? எங்களெல்லாம் இப்படி எல்லாம் வளர்த்தீங்களே. அந்த புள்ள என்ன பண்ணுதுன்னே தெரியலையே, சாப்பிட்டுச்சா சாப்பிடலையான்னு தெரியல. ஒவ்வொரு தாய் தந்தையும் பசங்க அப்படியே அதுக்கு உள்டா. ஏதாவது ஒன்று ஒரு ஸ்கூல்ல ஒரு சாக்லேட் கொடுத்தா முதல்ல வாயில போடுறது. ஏன் அப்பா அம்மாவுக்கு ஒன்று எடுத்துட்டு போவோம்? இல்லை, லட்டு கொடுத்தா அப்படியே உடனே டபக்குன்னு வாயில போட்டுக்கிறது. ஆனா அப்பா அம்மா வேலை செய்யற இடத்துல ஒரு லட்டு கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஐயோ இத பிள்ளைங்களுக்கு கொண்டு போனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அப்பா அம்மாவுக்கே இவ்வளோ ஒரு ஆசை இருக்குதுன்னா, கடவுள் அந்த வனத்து சின்னப்பரை பார்த்து டெய்லி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். என்னடா இப்படி ஒரு புள்ள இருக்கிறான், ஜெபமே வாழ்வாக கொண்டிருக்கிறானேப்பா. 90 வருஷம் எந்த மனித வாடையும் இல்லாமல் தனியாவே அந்த குகைக்குள்ள போய் படுத்து கிடந்து ஜெபித்து கொண்டு, உணவு இல்லாமல், உடை இல்லாமல், நிம்மதி இல்லாமல் எப்படி அந்த மனிதர் வாழ்ந்திருப்பார் பார்த்துக்கிட்டே இருங்க. ஜெபம் மட்டும்தான் வாழ்க்கை. சமீபத்துல எங்க அப்பா வந்து ஃபாதர் ஹென்றி பொனால், நம்ம டைசஸ் எல்லாம் வேலை செஞ்சவர், ரிட்டையர்ட் ஆயிட்டு பிரான்ஸ் போயிட்டார். எங்க அப்பா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தப்ப சொன்னார், ஃபாதர் ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, இப்ப என்ன வேலை செய்றீங்கன்னு. நம்ம நாட்டுல வந்து ஏறக்குறைய 60 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் பணியாற்றி விட்டு இப்ப பிரான்ஸ்ல போய் அங்க ரிட்டையர்டு ஹோம்ல இருக்கிறார். எங்க அப்பா கேட்கிறார், என்ன வேலை ஃபாதர் செய்றீங்க? ஃபாதர்